நெல்லையில் 69வது சுதந்திர தின விழா nellai டவுன் ஷாப்டர் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. விழாவில் கோடீஸ்வர நகர் கோல்டு அரிமா சங்கத்தின் தலைவர் ராஜதீப நடராஜன் இந்திய தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். மேலும் இவ்விழாவில் கோடீஸ்வர நகர் கோல்டு அரிமா சங்கத்தின் உறுப்பினர்கள், பள்ளி தலைமை ஆசிரியை, பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம், வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். ஆரிய பூமியில் நாரியரும் நரசூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம்.
ஆரிய பூமியில் நாரியரும் நரசூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம்.
நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நந்தே சத்தரு வந்தே சொல்வது வந்தே மாதரம். ஒன்றாய் நின்றினி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் வலி குன்றாதோதுவம் வந்தே மாதரம். சோதரர்கள் நிறை மாதரிர் யாவரும் ஆதரவோடு பல தீதரவோதுவம் வந்தே மாதரம். தாயே பாரத நீயே வாழிய நீயே சரணினி நீயே எமதுயிர் வந்தே மாதரம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.